தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. மாமல்லபுரத்தில் விஜய் அவர்கள் இந்த கரூரில் பாதிக்கப்பட்டவங்களை சந்திச்சார் பார்த்தீங்களா? சந்திச்சு முடிச்சதுக்கப்புறம் அவங்களாம் இப்போ ஒவ்வொருத்தராக பல விஷயங்களை ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க ஊடகங்கள் மத்தியில். அதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கட்சி திரும்பவும் தலையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். மாமல்லபுரத்தில் அந்த ஒரு நிகழ்வு நடந்துச்சு பார்த்தீங்களா? அதில் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்ட்டு சம்மந்தப்பட்டவங்க சொன்னால் மட்டும் தான் கரெக்டாக ஒரு புரிதலுக்கு வர முடியும். ஏன்னா ஒரு கட்சியை பிடிக்கலை, ஒரு கட்சியோட தலைவரை பிடிக்கல, அது இதுன்னு காரணங்களை சொல்லி அவதூறிய வன்மத்தையும் பரப்புறதுக்கு இங்கே அவ்வளோ பேர் ரெடியாக இருக்காங்களே. ஆனால் இந்த கரூர் துயரத்தில் பாதிக்கப்பட்டு மாமல்லபுரத்துக்கு வந்தாங்க பார்த்தீங்களா? அவங்க சொல்லாத விஷயங்களை கூட வன்மத்தை பரப்ப நினைக்கிற பல பேரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது விஜய் ஒரு மனுஷனே கிடையாதுப்பா, அந்த ஆள்லாம் அப்படின்ட்டு ஒருமையெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாத்துக்கும் சேர்த்து முற்றுப்புள்ளி வைக்கணும்ல. ஏன்னா அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கான விக்டிம்ஸ் அவங்க தான். அவங்க சொல்லிட்டோம் என்னங்க நடந்துச்சு, ஏது விஜய் பண்ணது சரியா தப்பான்ட்டு. அதை விட்டு வெளியில பல பேரும் ஓ நான் இந்த கட்சிக்கு விசுவாசம், நான் இந்த சித்தாந்தத்தை ஃபாலோ பண்றேன், அதனால விஜயை போட்டு அடி பண்ற மாதிரி பேசுறதெல்லாம் ஏற்றுக்க முடியாத விஷயம். ஒரு பக்கம் ஒரு கட்சி ஒரு தலைவர் சார்ந்து நம்ம விமர்சிக்கிறோம்னா இன்னொரு பக்கம் அவங்க பண்ற நல்லதுகள் சார்ந்து பேசிதான் ஆகணும். அந்த மாமல்லபுரம் ஈவெண்ட்டை முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் சேஃபாக ஊருக்கு அந்த பேருந்துல அனுப்பி வைக்கப்பட்டாங்களா? அந்த பேருந்துகளில் இதுக்கப்புறம் அவங்க என்னென்னலாம் ஷேர் பண்ணியிருக்காங்க தெரியுமா ஊடகங்களில்? விஜய் உடம்பு முன்ன மாதிரி இல்லைங்க, மனுஷன் ரொம்பவே மெலிஞ்சு போன மாதிரி தான் எங்களுக்கு தெரிஞ்சுது. ஆள் ரொம்பவே மெலிஞ்சிட்டாருங்க, ஃபர்ஸ்ட் மாதிரிலாம் கிடையாது. முடி கூட வெட்டாமல் இவ்வளோ பெரிய ஸ்டாரு, படத்தில் இன்னும் நடிச்சுட்டு தான் இருக்காரு. ஆனால் அவரை பார்க்கறதுக்கு நீங்கள் ஒரு ஸ்டார்னே சொல்ல முடியாது. அப்படி ஒரு விஜய் நாங்கள் இப்போ தான் பார்க்குறோன்ட்டு அந்த ஈவெண்ட்டுக்கு போயிட்டு இருந்த பல பேரும் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, நாங்கள் பேச பேச அவர் அப்படியே உடஞ்சிட்டாருங்க. அதுக்கப்புறம் இந்த வயசானவங்களும் வந்திருப்பாங்களே, இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லிட்டு, அவங்க எல்லார் முன்னிலையிலையும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காப்லையா. இதுவும் நடந்திருக்காங்க அந்த ஈவெண்ட் அப்போ. கரூருக்கு வர முடியலையா அப்படின்னு அவர் சொல்லி சொல்லி அழுததாகவும் அங்கே போயிட்டு வந்தவங்க சொல்லியிருக்காங்க. காலை பிடிச்சிக்கிட்டு அவர் கடைசி வரைக்கும் அழுதுட்டு இருந்ததை எங்களாலே கண்ணு வச்சு பார்க்க முடியலங்க. எல்லாம் ஸ்க்ரீனில் அப்படி பார்த்த ஒரு பர்சனாலிட்டி அவர் இந்த அளவுக்கு எங்கள் காலில் விழுந்து அழறதெல்லாம் எங்களுக்கே பார்க்க ஒரு மாதிரி சங்கடமாக தான் இருந்துச்சு. ஒவ்வொரு குடும்பத்தையும் அவர் தனித்தனியாக சந்திச்சிருக்காராம். அதாவது ஒரு அறை ஒன்று ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. அந்த அறையில் விஜய் அவர்கள் மட்டும்தான் இருந்திருக்காங்களாம். அவர் கூட இந்த பவுன்சர்ஸு, செக்யூரிட்டின்னு சொல்லிட்டு ஒரு பர்சன் கூட கிடையாதாங்க. அந்த ரூமில் அவர் மட்டும் இருந்திருக்காராம். அங்கே இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் இருக்காங்களே, அவங்க ஒரு ஒரு குடும்பமும் உள்ளே அனுப்பப்பட்டிருக்காங்க.
அவங்களோட செல்ஃபோன்ஸ் இருக்குல்ல, அது மட்டும் உள்ளே கொண்டு போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபோன் மட்டும் வாங்கி வெளியே வச்சிருக்காங்க. இப்படி விஜய் சந்திக்க உள்ளே போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட விஜய் அவர்கள் என்ன ஏதுன்றதை ஃபுல்லாக கேட்டுக்கிட்டாராம் ஒவ்வொரு ஃபேமிலிக்கிட்டையும். முதல்ல நாங்கள் தான் விஜய் கிட்ட சாரி சொன்னோன்னு சில பேர் சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு அப்பா தன்னோட குழந்தைய இந்த கூட்டத்தில் பறி கொடுத்தவர், அவர் சில விஷயங்களை ஷேர் பண்ணார். என்ன சொன்னார்? இல்லைங்க, இது போல் தவெக தலைமை முதலே சொன்னாங்க, குழந்தைங்கள்லாம் கூட்டத்தை கூட்டு வராதிங்க அப்படின்னு. அதையும் தாண்டி நான் விஜய் மேலே இருக்க கிரேஸில் கூட்டு வந்தல, அவர் வந்து என் குழந்தைய பறி கொடுத்துருக்கேனா, இதுக்கு தான் முதல்ல போயிட்டு அவர்கிட்ட நான் சாரி சொன்னேன் அப்படின்ட்டு அந்த குழந்தைய பறி கொடுத்த அப்பா சொல்லியிருந்தார். இதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, உங்கள் குடும்பத்தில் ஒருத்தரா என்னை நினச்சிக்குங்க அப்படின்னு விஜய் அவர்கள் எங்ககிட்ட சொன்னார் அப்படின்னு ஒரு ஃபேமிலி சொல்லுது. இன்னொரு ஃபேமிலிகிட்ட கேட்டால் அவங்களும் அதே தான் சொல்கிறாங்க. இன்னொரு ஃபேமிலிகிட்ட கேட்டால் அதே தான். எல்லா குடும்பங்கள்கிட்டையும் விஜய் அவர்கள் சொன்ன ஒரு பொதுவான விஷயம், உங்கள் குடும்பத்தில் ஒருத்தரா என்னை நினச்சிக்குங்க, உங்களுக்கு என்ன உதவி வேணும்னாலும் அதை செய்ய நான் காத்துக்கிட்டு இருக்கேன், என் கட்சி காத்துக்கிட்டு இருக்குன்னு அவர் ஒரு வாக்குறுதியும் கொடுத்துருக்காராம். ஒரு கட்டத்தில் எங்களுக்கு அவர் ஆறுதல் கொடுப்பாருன்னு பார்த்தா அவருக்கு நாங்கள் ஆறுதல் கொடுக்குற மாதிரி போயிடுச்சுங்க. ஏன்னா அவர் அந்த மாதிரி நிலைமையில பார்த்ததே எங்களுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. இதை தாண்டி அவர் உடஞ்சு ஆடுறப்ப நாங்கள் சொல்லி அவரை தேத்த வேண்டியதாயிடுச்சுங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்கிட்டையும் அரை மணி நேரம் வரைக்கும் பேசியிருக்காராம் விஜய் அவர்கள். எங்களுக்கு எது வேணும்னாலும் செஞ்சு தர அப்படின்ற உறுதி கொடுத்தது மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்பு வரைக்கும் ரெடி பண்ணி தரணும் ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துருக்காராம். அவர் ஏன் கரூருக்கு வரல அப்படின்னு பல பேர் இப்போ விமர்சனம் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அவர் கரூருக்கு வந்திருந்தா கூட இவ்வளோ செலவாக இருக்காது. ஆனால் எங்கள் எல்லாருக்கும் பேருந்து வசதிகள் ஏற்பாடு பண்ணி இந்த இடத்துல அந்த ஹோட்டலில் தங்க வச்சு அதுக்கப்புறம் எங்கள் எல்லாரையும் பத்திரமா ஊருக்கு அனுப்பி இதெல்லாம் தாங்க செலவு அதிகம். பல பேர் விஜய் அவர்கள் எதுக்காக கரூருக்கு வரலன்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க, என்னென்னமோ காரணம் சொல்லிட்டு இருக்காங்களே, அதை நாங்கள் சொல்லுங்க, அதை விட்டு எதுக்கு அவங்களாம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்தவங்கெல்லாம் கோவப்படுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் இந்த கரூர் அனர்த்தம் சார்ந்து பாதிக்கப்பட்டிருக்காங்களே அவங்கள பெரும்பாலானவங்க விஜய் அவர்கள் தான் தப்பு, அவர் மேலே தான் எல்லா தப்பும் வேணும், பிளேம் வேணும்னு சொன்ன மாதிரிலாம் தெரில. ப்ரோ அப்போ நீங்கள் எல்லாரையும் சொல்லிடலாமே, என்ன பெரும்பாலும் சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, ரமேஷ்ன்ற ஒரு பர்சனோட மனைவி சமீபத்தில் விஷயம் பண்ணியிருந்தாங்க. அவங்க கண்ணோட்டத்தில் சரிதான். அதாவது விஜய் அவர்கள் நேரில் தானே வந்திருக்கணும் ஆறுதல் சொல்கிறதுக்கு. நான் கணவனை இழந்துட்டேன், ஓகேவா, ஆறுதல் சொல்ல நேரில் வந்திருக்கணும். அவர் வராமல் 20 லட்சம் ரூபாய் மட்டும் அக்கௌண்ட்டில் போட்டாங்கன்னா நான் எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு திருப்பி அனுப்பிச்சிருந்தாங்க. இதுதான் சொல்கிறேன், இது விமர்சனத்துக்கு உட்பட்ட விஷயமே இல்லை. அவங்கவுங்களும் தனித்தனி ஸ்டாண்ட் இருக்கும். ஸோ அந்த ரமேஷ் அவர்களோட மனைவி பண்ண விஷயமும் ஒரு பக்கம் ஆதரவு சம்பாரிச்சுக்கிட்டு தான் இருக்குது, இன்னொரு பக்கம் இந்த ஈவெண்ட்டும் ஆதரவு சம்பாரிச்சிட்டு இருக்கு. பனையூரில் தவெக நிர்வாகிகள் குழு கூட்டம் இருக்குல்ல, அது ஆரம்பிச்சிருக்கு. ஆனந்த் அவர்கள், ஆதவ் அவர்கள், அருண் அவர்கள், நிர்மல் அவர்கள் அப்படின்னு இந்த கட்சியோட அடுத்த கட்ட தலைவர்கள் இருக்காங்களே விஜய் அவர்களுக்கு அடுத்து, அவங்கெல்லாம் பங்கேற்றுட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் அவர்கள் இந்த கூட்டத்தில் பங்கேற்கல. ஆக்சுவலாக என்னென்ன டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான விஷயங்கள். அடுத்த சுற்றுப்பயணத்தை தொடங்குறாங்களே, இந்த கோர்ட்ல இருந்து வழிகாட்டு நெறிமுறைகள் எல்லாமே வகுக்கப்பட்ட பிற்பாடு, அரசு தாக்கல் பண்ண பிற்பாடு, அதை கோர்ட் வெளியிட்ட பிற்பாடு இவங்க சுற்றுப்பயணம் மேற்கொள்வது சார்ந்து ஃபுல்லாக இப்போ டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தபடியாக கட்சியோட அடுத்த கட்ட நகர்வுகள் இருக்குல்ல, இதை பற்றி என் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணி முடிச்சிருக்காங்க. எங்கே யாரை பார்த்தாலும் டிவிகே டிவிக்குன்னு முழங்குற விஷயம் இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு இருக்கு தெரியுமா? நீங்களே பாருங்க.
கார்த்திகா இப்போதைக்கு சென்னையை தாண்டி தமிழகம் முழுக்க நல்லா ஒழிச்சுக்கிட்டு இருக்க பெயர் கார்த்திகா. இது போல விளையாட்டு வீராங்கனைகளை ஊக்குவிச்சு பெருசாக கொண்டு வரணும். இதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கபடி சார்ந்தும் சரி, மற்ற விளையாட்டுத்துறை சார்ந்தும் சரி, அதில் ஷைன் பண்ணுறவங்கள, ஓரளவுக்கு ஷைன் பண்ணுறவங்கள நாம் ஊக்கம் கொடுத்தா இன்னும் பெருசாக கொண்டு வர முடியும். அந்த வகையில் அரசு கார்த்திகா சார்ந்து என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்துருந்தோம். அந்த வகையில் கார்த்திகாவை டிவிக்கு எந்த அளவுக்கு ஹானர் பண்ணியிருக்கு அப்படின்றத நீங்களே இப்போ பார்க்கலாம்.
28 பேர் அடங்கிய புதிய நிர்வாக குழுவை விஜய் அவர்கள் நியமித்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அந்த முழுமையான பெயர் பட்டியல் உங்கள் பார்வைக்கு. தமிழக வெற்றி கழகத்தின் அன்றாட பணிகளையும் செயல்பாடுகளையும் ஒருங்கிணைக்க புதியதாக நிர்வாக குழு நியமிக்கப்படுகிறது. இந்த குழு பற்றிய விவரம் பின்வருமாறு: திரு என் ஆனந்த் பொதுச் செயலாளர், திரு ஆதவ் அர்ஜுனா தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர், திரு டாக்டர் KG Arunraj ex-IRS கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர், திரு CTR Nirmalkumar இணை பொதுச் செயலாளர், திரு ஏ ராஜ்மோகன் துணை பொதுச் செயலாளர் பெரம்பலூர் மாவட்டம், திருமதி சி விஜயலட்சுமி துணை பொதுச் செயலாளர் நாமக்கல் மாவட்டம், திரு ஏ ராஜசேகர் தலைமை நிலைய செயலாளர் கடலூர் மாவட்டம், திரு எம் அருள் பிரகாசம் துணை பொதுச் செயலாளர் சென்னை மாவட்டம், திரு எம் சிவகுமார் மாவட்ட கழகச் செயலாளர் அரியலூர் மாவட்டம், திரு ஏ பார்த்திபன் மாவட்ட கழகச் செயலாளர் சேலம் மத்திய மாவட்டம், திரு ஆர் விஜய் சரவணன் மாவட்ட கழகச் செயலாளர் தஞ்சாவூர் மத்திய மாவட்டம், திரு எம் சிவன் மாவட்ட கழகச் செயலாளர் தருமபுரி மேற்கு மாவட்டம், திரு எம் பாலாஜி மாவட்ட கழகச் செயலாளர் ஈரோடு மாநகர் மாவட்டம், திரு we Sampathkumar மாவட்ட கழகச் செயலாளர் கோவை மாநகர் மாவட்டம், திரு எம் சுகுமார் மாவட்ட கழகச் செயலாளர் நாகப்பட்டினம் மாவட்டம், திரு எஸ் ஆர் தங்கப்பாண்டி மாவட்ட கழகச் செயலாளர் மதுரை மாநகர் தெற்கு மாவட்டம், திரு கே அப்புனி என்கிற வேல்முருகன் மாவட்ட கழகச் செயலாளர் சென்னை தெற்கு வடக்கு மாவட்டம், திரு பி ராஜ்குமார் மாவட்ட கழகச் செயலாளர் கடலூர் கிழக்கு மாவட்டம், திரு ஜே பர்வேஷ் மாவட்ட கழகச் செயலாளர் புதுக்கோட்டை மத்திய மாவட்டம், திரு ஏ விஜய் அன்பன் கல்லாணை மாவட்ட கழகச் செயலாளர் மதுரை மாநகர் வடக்கு மாவட்டம், திரு ஆர் பரணி பாலாஜி மாவட்ட கழகச் செயலாளர் கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்டம், திரு வி பி மதியழகன் மாவட்ட கழகச் செயலாளர் கரூர் மேற்கு மாவட்டம், திரு என் சதீஷ்குமார் மாவட்ட கழகச் செயலாளர் நாமக்கல் மேற்கு மாவட்டம், திரு கே விக்னேஷ் மாவட்ட கழகச் செயலாளர் கோவை தெற்கு மாவட்டம், திரு எம் வெங்கடேஷ் மாவட்ட கழகச் செயலாளர் ஈரோடு கிழக்கு மாவட்டம், திரு எஸ் ராஜகோபால் மாவட்ட கழகச் செயலாளர் திருநெல்வேலி தெற்கு மாவட்டம், திரு எஸ் பாலசுப்ரமணியன் கழக உறுப்பினர் தூத்துக்குடி, அண்ட் கடைசியா திரு டாக்டர் என் மரிய வில்சன் கழக உறுப்பினர் சென்னை மாவட்டம். எனது வழிகாட்டுதலின்படி இயங்கும் இந்த புதிய நிர்வாக குழுவிற்கு கழகத்தின் பொறுப்பாளர்கள் தோழர்கள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இது போலையும் சில பேர் நிறைய விஷயங்களை பரப்பிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்க, தப்பே பண்ணாதவன் எதுக்குடா எல்லார் கால்லையும் விழுந்தாரு, சொல்லி தொலைங்கடா அப்படின்னு போட்டு சிரிக்கிற மாதிரி இமோஜிஸ் வேற.
இதை நீங்கள் ஒரு விஷயம் நல்லா மைண்டில் வச்சு யோசிச்சு பாருங்க. இப்போ விஜய் இடத்துல வேற ஒரு அரசியல் கட்சி தலைவர் இருக்காருன்னு வைங்க. இது போல ஒரு கரூர் துயரத்துக்கு அவங்களோட பிரச்சார கூட்டம் காரணமாக அமைஞ்சிருக்குன்னு வைங்க. அந்த தலைவர் இந்த உயிரிழந்த 41 பேர் இருக்காங்களே, அவங்க குடும்பத்தினர் சார்ந்து என்ன பண்ணணும், என்னதான் பண்ணால் கன்வின்ஸ் ஆக முடியும்? விஜயர்கள் பண்ணதை தாண்டி இதெல்லாம் பண்ணிருக்கணும் அப்படின்னா என்ன விஷயங்கள் இருக்கு? அது உண்மையில அந்த அரசியல்வாதிகள் பண்ணியிருப்பாங்களா? இதை நீங்கள் ஆப்போசிட்ல இருக்கிறவங்க இடத்துல இன்னொருத்தரை மாற்றி வச்சு யோசிச்சு பார்த்தாலே புரிஞ்சிடும். ஏன்னா இவ்வளோ விஷயங்கள் விஜய் அவர்கள் பண்ணியும் இல்லை இல்லை நீ எதை பண்ணாலும் நாங்கள் தப்பாக தான் பேசுவோம் அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்கன்னா எதுவும் பண்ண முடியாது மக்களே. இந்த உண்மையை உணர்த்த தான் இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.